الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போ நாம பார்க்க போறது அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்கு இருக்கக்கூடிய 7 நிபந்தனைகள். அதுல முதலாவது நிபந்தனை அல் இல்மு. அல் இல்ம். இல்மெண்டா அதுக்கு கருத்து சொல்லணுமா? தேவையில்லை, அதைத்தான் இவ்வளோ நேரம் பேசுறோம். ரைட். இல்மெண்டா என்ன? அறிவு. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத் முஹம்மத் 19வது வசனத்தில் சொல்லுகின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய கிதாபுல இந்த வசனத்தை என்னத்துக்கு கொண்டு வாரார்கள்னு சொன்னா, பாபுல் கௌலி பாதல் அமல் என்ற ஒரு தலைப்பொண்டை போட்டு கொண்டு வரார். அதாவது கவுலுக்கு பின்னால தான் என்ன அமல் இருக்கு. இப்ப இதுல ஃபஅலம், நீ அறிந்து கொள், அப்படிதானே? அறிந்து கொள் என்று சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்து என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு தெளிவாக சரியாக தெரிய வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் மாத வஹுவ யஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற புனித கலிமாவை அறிந்து வைத்த நிலைமையில் மரணிக்கின்றாரோ அவர் என்ன செய்வார்? சுவர்க்கம் நுழைந்து விடுவார். அப்ப சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா மட்டும் போதாது, சுவர்க்கத்துக்கு போறதுக்கு அதுக்குரிய வழிகள் ஒன்று என்ன, அதனுடைய சரியான கருத்தை நாம விளங்கியிருந்தா அல்லாஹ்வை வணங்குங்கன்னு யாருக்கும் சொல்ல தேவையில்லை. அதனுடைய கருத்து சரியாக புரிந்திருந்தால் அல்லாஹ்வுக்குரிய கடமைகளை செய்யுங்கள் என்று நாம மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதனால தான் சஹாபாக்கள் சொல்லாமலே அவங்களாக ஸ்பெஷலாக கேட்டு கேட்டு எடுப்பாங்க, கேட்டு கேட்டு எடுப்பாங்க. அப்ப எனவே முதலாவது என்ன, அதனுடைய கருத்தை அறிந்து வைத்திருத்தல் என்பது ஒரு நிபந்தனை.
இரண்டாவது அல் யகீன், அதுல உறுதி வரும், உறுதி வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத் 15வது வசனத்தில் சொல்லுகின்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வரசூலிஹி சும்ம லம் யர்தாபு. விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுவின் தூதரையும் விசுவாசம் கொண்டு சும்ம லம் யர்தாபு, அதுல சந்தேகம் வரக்கூடாது, அதுல சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகம் எப்ப நமக்கு வர ஆரம்பிக்கிறதோ அப்ப நாம அடிக்கடி என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கொள்ளும். நீங்க நினைக்கக்கூடாது நாம ஒரே இடத்துல சுவர்க்கம் போகலாம் என்று. போகலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் கடைசி நிலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை விட்டு மாறுவார்களா இல்லையா? மாறவே மாட்டார்கள். அப்படித்தானே? ஏண்டா வஹி மாத்தினா தான் அவர் மாறலாம். ஆனால் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள்? அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக். அதுக்கு முத சொல்றாங்க, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை மாற்றி மாற்றி அமைக்கக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், உன்னுடைய மார்க்கத்தில் என்னை நிலை பெறச் செய்வாயாக. சுப்ஹானல்லாஹ். இரண்டு விரல்களுக்கு மத்தியில அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில எல்லா கல்புகளும் இருக்கின்றன. அவன் எப்படி வேண்டுமோ அப்படி என்ன செய்வான், மாத்தி மாத்தி அமைப்பான். அதனால நாம் ஒவ்வொருவரும் அடிக்கடி பிரார்த்தனை செய்யணும், யா அல்லாஹ் இந்த கொள்கையில நாம் என்ன செய்ய வேண்டும், உறுதியாக என்னை நீ நிலைத்திருக்க செய்வாயாக. கடைசி கட்டத்திலையும் அப்படி நாம் மாறக்கூடாது. நான் ஏகத்துவவாதியாகவே மரணித்து சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்கள் செய்த அந்த துவாவை நாம் செய்தே ஆக வேண்டும். அப்ப இரண்டாவது என்ன? யக்கீன். இரண்டாவது என்ன? உறுதி. ஓ, யக்கீன் அரபில். இப்ப அதனுடைய கருத்து நமக்கு விளங்கிட்டு உறுதியும் கொண்டாச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது ஏற்றுக்கொள்ளுதல், அல் கபூல், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருமறையில் சூரத்து சாஃபாத் 35வது வசனத்தில் சொல்லுகின்றான். அஸ்-சாஃபாத் 35வது வசனத்தில், இன்னஹும் கானூ இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹ், அவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் என்ன செய்வார்கள்? லா இலாஹ லா யஸ்தக்பிரூன், அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? பெருமை அடிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். என்ன செய்ய மாட்டார்கள்? பெருமை அடிக்க மாட்டார்கள், முழுமையாக என்ன செய்வார்கள்? ஏற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். அப்ப எனவே மூன்றாவது நிபந்தனை என்ன? ஏற்றுக்கொள்ளுதல். இப்ப இல்மு வந்துட்டு, யகீன் வந்துட்டு, கபூல் ஏற்றுக்கொண்டால், நான்காவது அதற்கு அடிபணிந்து நடத்தல், அதற்கு கட்டுப்பட்டு நடத்தல். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து லுக்மான் 22வது வசனத்திலே சொல்லுகின்றான், வமை யுஸ்லிம் வஜ்ஹஹு இலல்லாஹி வஹுவ முஹ்சினுன், நலவு செய்த நிலைமையில் யார் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறாரோ அவர் ஃபகதிஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, உறுதியான கயிற்றை அவர் பற்றி பிடித்துக் கொண்டார். அல் உர்வத்துல் உஸ்காண்டா என்ன? என்ன அல் உர்வத்துல் உஸ்காண்டா என்னன்னு சொல்லப்படும்? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு பல பெயர்கள் சொல்லப்படுகிறது. அதுல ஒன்றென்ன? அல் உர்வத்துல் உஸ்கான்னு நாம சொன்னோம். அப்ப அதுதான் இந்த இடத்துல அர்த்தம். அடுத்தது ஐந்தாவது நிபந்தனை, நாம அதனை எடுத்து செயல்படுத்துவதன் மூலமாக அதனை நாம் உண்மைப்படுத்துகின்றோம். எனவே உண்மைப்படுத்தல், உண்மைப்படுத்தல். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஜுமர் 33வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்க் வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன், உலாயிக ஹுமுல் முத்தகூன். வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்க், உண்மையை கொண்டு வந்து அதனை உண்மைப்படுத்தியவர்கள் உலாயிக ஹுமுல் முத்தகூன், அவர்கள்தான் அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள். சூரத்து ஜுமர் 33. எனவே ஐந்தாவது நிபந்தனை உண்மைப்படுத்தல். அதுக்கு நிறைய ஹதீஸ்கள்லாம் இருக்கிறது. ஆறாவது நிபந்தனை அல் இஹ்லாஸ். அல் இஹ்லாஸ் பொதுவாக எல்லா வணக்கங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று அல் இஹ்லாஸ். அதே மாதிரி என்ன, இதற்கும் இஹ்லாஸ் தேவை.
அப்படின்னு சொன்னா இஹ்லாஸ் இல்லாமலும் மன தூய்மை இல்லாமலும் இந்த கலிமாவை மொழியக்கூடிய மக்கள் இருக்கின்றார்களா? இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னா சிலாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். யுத்தத்துக்கு போனா நமக்கு இந்த கனிமத் பொருள்கள் கிடைக்கும் என்கிறதுக்காக கொஞ்சம் பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இதில் போனால் தான் நம்மளை கொல்ல மாட்டாங்க, நமக்கு ஒரு பாதுகாப்பு ஒன்றுக்கு மட்டும் நாம் என்ன செய்வோம், இதை ஏற்றுக்குவோம் என்று சொல்லி கொஞ்சம் பேர் இஸ்லாத்தை அப்படி ஏற்றார்கள். இதற்காக என்ன செய்வார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அது இஹ்லாஸ் இல்லாமல் போய்விடும். அதனால உலக லாபங்களுக்காக வேண்டியும் இந்த கலிமா என்ன செய்யப்படும், சொல்லப்படும். கட்டாயம் இஹ்லாஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்லுகிறார், ஒரு மனிதன் கனிமத் பொருட்கள் வேண்டும் என்பதற்காக வேண்டி யுத்தம் செய்கிறான். இன்னொரு மனிதன் அவன் ஒரு போராளி என்று கூறப்பட வேண்டும் என்பதற்காக யுத்தம் செய்கிறான். இன்னொரு மனிதன் மக்களுக்கு மத்தியில அவன் அறிமுகமாக வேண்டும் என்பதற்காக யுத்தம் செய்கிறான். இதுல யாரு உண்மையான போராளி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், மன் காத்தல லிதகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹுடைய இந்த புனித கலிமா உயர வேண்டும் என்பதற்காக யார் போர் தொடுத்தாரோ அவர்தான் சத்தியத்தில் இருக்கிறார், மற்றவர்கள் என்ன இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்ப எனவே இந்த கலிமாவை இஹ்லாஸோட மொழியும். இஹ்லாஸ் இல்லாம உலக லாபங்களுக்காக வேண்டி மொழிந்தால் அதில் என்ன எந்த ஃபாயிதாவும் இல்லை. அடுத்தது சொல்ல போறது முக்கியமானது. அதுக்கு பிறகு நீங்க சொல்லக்கூடாது, இவர் என்ன எல்லாத்தையும் முக்கியமானதுன்னு சொல்றாரு. அது என்னன்னு சொன்னா அந்த கலிமாவை நேசிக்க வேண்டும். இப்ப எல்லாரும் தலையாட்டுறாங்க, ஓ நேசிக்க வேணும். எப்படி நேசிக்க? நான் தான் மாஷா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குதானே, அதை நல்லா நேசிக்கிறேன், வழங்க அதோட நல்ல இரக்கம் என்று சொன்னால் எப்படி? அது நேசம் கிடையாது, அது நேசம் கிடையாது. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹுவை எவ்வாறு நேசிப்பது அப்படி என்றா என்ன கருத்து? சரி, ஆக முக்கியம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நேசிக்கன்னு சொன்னா அல்லா யகூன காரிஹன் லில் ஹக்கி, வழங்க உண்மையை வெறுக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அவர்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்டவர். சத்தியத்தை வெறுக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அதுதான் அர்த்தம் கலிமாவை நேசித்தல் என்பதற்கு. ஒரு ஆள் முஸ்லீமாக இருக்கிறாரு, வணங்குறாரு, எல்லாமே செய்கிறாரு, எல்லா வணக்கங்களும் செய்கிறாரு. ஆனா சத்தியம் என்று வரக்குள்ள என்ன செய்கிறாரு? மறுக்கிறார். அப்ப அவர் கலிமாவை நேசிக்கல. கலிமாவை நேசித்திருந்தால் சத்தியத்தை என்ன செய்ய மாட்டார்? மறுக்க மாட்டார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஸுஹ்ருஃப் 78வது வசனத்தில் சொல்லுகின்றான், லகத் ஜிஅ்துக்கும் பில் ஹக், உங்களிடத்தில் நான் சத்தியத்தை கொண்டு வந்தேன். வலாகின்ன அக்ஸருக்கும் லில் ஹக்கி காரிஹூன், உங்களில் அதிகமானவர்கள் இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை வெறுக்கக்கூடியவர்களாகவே இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான். எனவே உண்மை வருகின்ற பொழுது, சத்தியம் என்று வருகின்ற பொழுது அதை ஏற்க மறுத்தால் என்ன அர்த்தம்? கலிமாவை நேசிக்கவில்லை. எனவே கலிமாவை நேசிப்பது என்று சொன்னால் நான் அன்பு வைத்திருக்கின்றேன், நேசம் வைத்திருக்கின்றேன் என்ற கருத்தல்ல. என்ன கருத்து? உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், வெறுக்க கூடாது. அதுதான் அதனுடைய சரியான கருத்து. ரைட். இப்ப சொல்லுங்க பாப்போம், கலிமாவுக்குரிய ஷரத்துகள். தொழுகைக்கு எவ்வாறு ஷரத்து இருக்கிறதோ அதே போன்று கலிமாவுக்கும் ஷரத்துகள் இருக்கின்றன. மொத்தம் எத்தனை? 7. ஒன்று அறிவு, இரண்டாவது உறுதிப்பாடு, மூன்றாவது ஏற்றுக்கொள்ளுதல், மாஷா அல்லாஹ், நான்காவது அடிபணிதல், ஐந்தாவது உண்மைப்படுத்துதல், ஆறாவது இஹ்லாஸ், ஏழாவது நேசித்தல், மாஷா அல்லாஹ். எனவே இப்ப லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய ஷர்த்துகள் இதை நாம பார்த்து முடிச்சிட்டோம்.